Saravanans here. It's your Unify Teach. Let's go to the lesson. tenth Standard Science, Unit seventeen, Reproduction in Plants and Animals. seventeen point seven Sexual Reproduction in Human. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. seventeen point seven Sexual Reproduction in Human. மனிதரில் பால் இனப்பெருக்கம். You have studied the structural details of the male and female reproductive system in ninth standard. மனிதரில் ஆண் மற்றும் பெண் இனப்பெருக்க மண்டலத்தின் அமைப்பினை பற்றி விரிவாக ஒன்பதாம் வகுப்பில் படித்திருப்பீர்கள். In human beings, the male and female reproductive organs differ anatomically and physiologically. இங்க பார்த்தீங்கன்னா உள்ளமைப்பிலும் செயல்பாடுகளிலும் வேறுபடுகின்றன அப்படின்னாக்கா அதனுடைய அமைப்பு முறை இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ஆணினுடைய இனப்பெருக்க உறுப்புகளுக்கும் பெண்ணினுடைய இனப்பெருக்க உறுப்புக்கும் டிஃபரன்ஸ் என்ன இருக்குது, வேறுபாடுகள் அப்படிங்கிறத படத்தில் நீங்கள் பார்க்கும்போதே வித்தியாசம் தெரியும். ரெண்டாவது அதனுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது வேறுபடும், வெவ்வேறு செயல்கள். இப்போ ஆணினுடைய இனப்பெருக்க உறுப்புகள் அப்படிங்கிறது விந்தணுவை கொடுப்பது, மேல் கேமெட்ஸு, அதாவது ஆண் இனச்செல் வெளிப்படுத்துவது. அதே மாதிரி பெண் இனப்பெருக்க உறுப்பு அப்படிங்கிறது ஃபீமேல் கேமெட்ஸு, பெண் இனச்செல் அதை வந்து வெளிப்படுத்துவது. இது போன்ற முழுக்க நீங்கள் பாடத்தில் படிக்கும்போது அந்த வேறுபாடுகள் தெளிவாக உங்களுக்கு தெரியும். அதைத்தான் வந்து இந்த இடத்துல சொல்கிறாங்க. மனிதனில் ஆண் பெண் இனப்பெருக்க உறுப்புகள் உள்ளமைப்பிலும் செயல்பாடுகளிலும் வேறுபடுகின்றன. New individuals develop by the fusion of gametes. கேமீட்டுகள் இணைவின் மூலம் புதிய உயிரினங்கள் தோற்றுவிக்கப்படுகின்றன. ஏன்னா நம்ம வந்து தாவரத்தில் பார்த்தோம், அதில் வந்து உடலை இனப்பெருக்க முறை, பாலிலா இனப்பெருக்க முறை, பால் இனப்பெருக்க முறை மூன்றையும் பார்த்தோம். ஆனால் மனிதர்களில் வந்து ஒரே ஒரு இனப்பெருக்க முறை வந்து பால் இனப்பெருக்க முறை மட்டும்தான். அதனால் கேமீட்டுகள் இணைவின் மூலம், அதாவது ரெண்டு கேமீட்டு, ஒரு ஆண் இனச்செல்லும் பெண் இனச்செல்லும் இணைந்து ஒரு புதிய உயிரை உருவாக்கும் முறை.
Sexual reproduction involves the fusion of two haploid gametes, that is male and the female gametes, to form a diploid individual, that is zygote. ஒற்றை மய என்றால் ஆங்கிலத்தில் ஹேப்ளாய்டு, இரட்டை மய என்றால் ஆங்கிலத்தில் டிப்ளாய்டு. இந்த முதல்ல ஒற்றை மய இன செல்கள், இரட்டை மய இன செல்கள் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியணும். குரோமோசோம் இருக்கு இல்லையா, நீங்கள் படிச்சிருப்பீங்க. இருபத்தி மூன்று ஜோடி குரோமோசோம், மொத்தம் நாற்பத்தாறு குரோமோசோம் சொல்கிறது. அந்த குரோமோசோமில் ரெட்டை ரெட்டையாக இருக்கும், ஒரு கம்ப்ளீட் செட்டாக இருக்கிறது வந்து இரட்டை மய குரோமோசோம் அப்படிங்கிறது. ஒற்றை மய குரோமோசோம்னா ஒரு இன செல்லை உருவாக்கும் பொழுது, அதாவது ஒரு ஆணின செல்லையோ பெண்ணின செல்லையோ, உங்களுக்கு புரியாம சொல்கிறா ஸ்பேர்மையோ அல்லது ஒரு எக்கையோ உருவாக்கும் பொழுது இந்த குரோமோசோமில் பாதியை தான் அதை உள்ளே வச்சு உருவாக்கும். மொத்த குரோமோசோம் செட்டில் பாதி தான் வந்து ஒரு ஸ்பேர்மில் இருக்கும். அதே மாதிரியே முட்டையில் பாதி குரோமோசோம் தான் இருக்கும். இந்த ரெண்டு பாதி பாதி குரோமோசோம்களும் இணைந்து ஒரு முழுமையான முழுமை பெற்ற குரோமோசோம் செட்டை உருவாக்கும். அந்த முழு குரோமோசோம் செட்டோட ஒரு முட்டை உருவாக்கும். புரியுதா? அதுதான் வந்து இரண்டு ஒற்றை மய இன செல்கள் இணைந்து இரட்டை மய சைக்கோட்டை உருவாக்குகிறது. Organs of the reproductive system are divided into primary and secondary sex organs, that is accessory sex organs. அதாவது இனப்பெருக்க மண்டலத்தினுடைய உறுப்புகளை வந்து முதல் நிலை பால் உறுப்புகள், இரண்டாம் நிலை பால் உறுப்புகள் என இரு வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. Primary reproductive organs include the gonads, that is testis in male and ovaries in female. அதாவது ஆண்களில் வந்து விந்தகம் வந்து முதல் நிலை பால் உறுப்பு. அதே மாதிரி பெண்களில் வந்து அண்டகம் முதல் நிலை பால் உறுப்பாக உள்ளது. அக்சசரி செக்ஸ் ஆர்கன்ஸ் இரண்டாம் நிலை பால் உறுப்புகள், அதாவது துணை பால் உறுப்புகள். Male vas deferens, epididymis, seminal vesicle, prostate gland and penis. ஆண்களில் விந்து குழல், விந்தணு முதிர்ச்சி பை, ஆங்கிலத்தில் எபிடிடைமிஸ். அடுத்தது விந்து பை, ஆங்கிலத்தில் செமினல் வெசிக்கிள். முன்னிலை சுரப்பி, ஆங்கிலத்தில் புரோஸ்டேட் சுரப்பி. அடுத்தது ஆண்குறி, ஆங்கிலத்தில் பீனிஸ். இவைகள் வந்து ஆண்களின் இரண்டாம் நிலை பாலுறுப்புகள்.
Female fallopian tubes, uterus, cervix and vagina. பெண்களில் கருமுட்டை குழாய், ஆங்கிலத்தில் ஃபெலோபியன் நாளம், கருப்பை, கருப்பை வாய், ஆங்கிலத்தில் செர்விக்ஸ், புனர்குழாய், அதுவே தமிழில் மாற்று வார்த்தையா கலவி கால்வாய். இவைகள் எல்லாம் பெண்களினுடைய இரண்டாம் நிலை பாலுறுப்புகளாக உள்ளன. The secondary sex organs include those structures which are involved in the process of ovulation, அதாவது அண்டகத்திலிருந்து அண்டம் வந்து வெளியேறுவது, fusion of the male and female gametes, that is fertilization, ஆண் மற்றும் பெண் கேமெட்டுகளின் இணைவு, அதாவது கருவுறுதல் ஃபெர்டிலைசேஷன், விந்தணுவும் கருமுட்டையும் சேர்ந்து கருவுறுதல் நிகழக்கூடிய அந்த நிகழ்வு. Division of the fertilized egg up to the formation of embryo, அதாவது ஒரு கருவுற்ற முட்டை வந்து இரண்டு நான்கு எட்டு அப்படிங்கிற மாதிரி பிளவுற்று ஒரு கருவாக மாறுதல். பிரெக்னன்சி, கருப்பதித்தல், அதாவது கருவுற்ற அந்த முட்டையானது கர்ப்பப்பையில் பதியும், அந்த பதியக்கூடிய நிகழ்வு கருப்பதித்தல். டெவலப்மெண்ட் ஆஃப் ஃபீட்டஸ், கரு வளர்ச்சி, கரு வந்து கர்ப்பப்பையில் வளரக்கூடிய அந்த கரு வளர்ச்சி நிகழ்வு. சைல்டு பர்த், குழந்தை பிறப்பு ஆகியவற்றில் இந்த இரண்டாம் நிலை பாலுறுப்புகள் பங்கு கொள்கின்றன. Let us study about male reproductive organ, structure of testes on the next video. This video is available in Tamil on our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.